நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி அப்படின்னாலே சாதி ஆதிக்கம் நிறைந்த மாவட்டம். அங்க எல்லாருமே சாதி பார்ப்பாங்க. பேச ஆரம்பிச்சு ஒரு 3 நிமிஷத்துல என்ன சாதின்னு தான் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு திரைப்படங்கள்ல காட்சிப்படுத்தப்பட்டது. இல்ல, திருநெல்வேலி அப்படி கிடையாது. நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா பழகுறோம். இப்பெல்லாம் படிச்சு அவனவனுக்கு தொழில் பார்க்க ஆரம்பிட்டான், எல்லாரும் வசதி ஆயிட்டாங்க, வேலை வாய்ப்பு போயிட்டாங்க. அதனால இப்ப யாரும் சாதி சண்டை போடுறதுக்கு நேரமோ தேவையோ இல்லைன்னு சொல்லி சொல்லப்பட்டது. இல்ல, திருநெல்வேலி மீண்டும் ஒரு சாதிய மாவட்டம் தான் அப்படின்னு நேற்றைக்கு பாளையங்கோட்டையில பட்டப்பகல் நடந்த ஒரு படுகொலை, ஆணவ படுகொலை நிரூபித்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் கேடிசி நகரை சார்ந்த சுபாசினி அப்படின்னு ஒரு பெண்ணு, அவருடைய சகோதரர் அண்ணன் சுர்ஜித்து, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து காவல்துறையில மணிமுத்தாறு கேம்ப்ல பணி செய்யக்கூடிய உதவி ஆய்வாளர்கள், எஸ்எஸ்ஐ ரெண்டு பேருமே. இந்த பொண்ணு வந்து பாளையங்கோட்டையில ஒரு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட ஒரு பிசியோதெரபிஸ்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தை சார்ந்த கவின்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர், 28 வயசை சார்ந்தவர். அவர் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மென்பொருள் நிறுவனத்துல ஒரு மென்பொருள் பொறியாளராக, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக அவர் பணி செய்கிறாரு. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு படித்த படிப்புக்கு சரியான வேலையை பார்க்கக்கூடிய ஒரு இளைஞர். அவங்க குடும்பமும் ஊராட்சி மன்ற தலைவராக அந்த ஊர்ல இருந்தா, தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்துல ஒரு பெரிய குடும்பம். அவங்க அப்பா விவசாயி, அவங்க அம்மா வந்து ஒரு வீட்டில் இருக்காங்க. பெரிய ஒரு நல்ல பாரம்பரியமான குடும்பம் வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்தை சார்ந்த இளைஞர் இந்த சுபாசினியை காதலிச்சிருக்காரு. அப்போ இதை சுபாசினியுடைய அண்ணன் சுர்ஜித் கண்டிச்சிருக்கிறான். என் தங்கச்சியை வந்து நீ வந்து தங்கச்சி கூட பேசக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு சொல்லி 2-3 முறை வந்து கண்டிச்சிருக்கிறான். ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த காதல் வந்து தொடர்ந்துருக்கு. நேற்றைக்கு இவங்க தாத்தாவை, கவின்குமாரோட தாத்தாவை அழைச்சிக்கிட்டு இந்த பிசியோதெரபிஸ்ட் இவங்க பணி செய்யக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்கான். காதலியை பார்க்கறதுக்காக கொண்டு வந்தாரா இல்ல உண்மையிலே தாத்தாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம கொண்டு வந்தல, அந்த இடத்துக்கு மருத்துவமனைக்கு வரும்போது அந்த மருத்துவமனையில அவங்க இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அண்ணன் அங்க வந்திருக்கிறான். வந்து சுர்ஜித் வந்து இந்த மாதிரி எங்க அப்பா அம்மாவும் உன்னை பேசணும்னு விரும்புறாங்க, நம்ம பேசி இதை சரி பண்ணிக்குவோம், ஏன்னா அவங்களுக்கும் கல்யாணத்துக்கு ஆன நாள் வந்துருச்சு, அதனால இப்போ பேசி நம்ம சரி பண்ணுவோம், அப்பா அம்மா இப்பதான் லீவ்ல இருப்பாங்க, அதனால வாங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவ்ல இருப்பாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போயிருக்காங்க. அப்போ உங்க அக்கா வந்து ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காங்க, தங்கச்சி ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காங்க. இவனும் அந்த சுர்ஜித்தும் கவின்குமாரும் பைக்கில் இருசக்கர வாகனத்துல கேடிசி நகர் வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனால் வீடு பூட்டி இருந்திருக்கு. நான் அப்பா அம்மா வீட்டில் இருக்கான்னு சொன்னீங்க, வீடு பூட்டி இருக்கு அப்படின்னு சொன்னேன். பையில வச்சிருந்த மிளகாப்பொடியை தூக்கி முகத்துல வீசி, மறைச்சு வச்சிருந்த வாளை எடுத்து பட்ட பகல்ல 3 மணிக்கு வீட்டு வாசல்ல வச்சு சுஜித் கவின்குமாரை வெட்டுறான். கவின்குமார் வந்து அந்த இடத்துல, சம்பவ இடத்திலே அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அந்த வெட்டின கத்தியோட நேர கிளம்பி காவல் நிலையத்துல போய் தஞ்சமடைஞ்சு சரண்டர் ஆகி, நான் இந்த மாதிரி ஒரு கொலையை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிடுறான். ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி முழுக்க மிகப்பெரிய பதட்டமாக மாறி இருக்கிறது இந்த கொலை. ஒரு வேறொரு சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் தன்னுடைய தங்கச்சியை வந்து காதலிச்சுட்டான் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நல்ல படித்த ஒரு பட்டதாரி, நல்ல வசதியான ஒரு ஒரு பெரிய நிறுவனத்துல பணி செய்யக்கூடிய ஒரு இளைஞனை 18 வயதை நிறைந்த எந்த ஒரு ஆணும் பெண்ணும் யாரையும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இந்தியாவுடைய சட்டம் சொல்கிறது. அந்த பெண் விரும்பி இருக்கிறா. இப்ப அந்த பெண்ணை விருப்பம் இல்லாம கவின்குமார் வந்து பின்தொடர்ந்து வாரான், அந்த பெண்ணை வந்து அவன் டார்ச்சர் பண்றான், அந்த ஒருதலை காதல்ல வந்து அந்த பெண்ணை வந்து மிரட்டுறான் அப்படின்னா இந்த குடும்பத்தாரோ அண்ணனோ தலையிட்டு அதை சண்டை போடுறதில்ல, இல்ல தலையிட்டு அவனை தடுப்பதில் ஒரு நியாயம் இருக்கு. இந்த பொண்ணு விரும்பி இருக்கிறா, அந்த பையனும் விரும்பி இருக்கிறான், ரெண்டு பேரும் காதல் செய்யும் பொழுது சட்டம் இருக்குல்ல, 18 வயது குறைவானவங்க சின்ன பசங்க அப்படின்னு கூட பிரிச்சு வைக்கலாம். அது ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவளுக்கு முடிவெடுக்க தெரியாது அப்படின்னு. 18 வயதே அவளும் பூர்த்தி அடைஞ்சிட்டா, கிட்டத்தட்ட 22 23 வயசு ஆகுது பிள்ளை, இவனுக்கு 28 வயசு ஆகுது. அப்படிங்கும்போது இதுல யார் தடை போட முடியும்? அப்ப இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம கேள்வி. இது வெறும் சுர்ஜித்துடைய தவறா, இல்ல சுர்ஜித் பெற்றோரின் தவறா, இல்ல ஒட்டுமொத்தமான சமூகத்தின் தவறா? தொடர்ச்சியாக இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியாக இதுவரைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த பகுதியில் மட்டும் 26 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல பொள்ளாச்சியில, நாமக்கல்ல தொடர்ச்சியான இந்த ஆணவ படுகொலைகள் நிகழ்ந்த பொழுது மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் தமிழ்நாட்டில் வெடித்தது. மிகப்பெரிய அளவுல ஆணவ படுகொலைக்கு எதிரான குரல்கள் தமிழ்நாட்டில் ஒலித்தது. இப்பொழுது ஆணவ படுகொலைக்கு எதிரான குரல்கள் தமிழ்நாட்டில் ஒலிக்குதா? ஆணவ படுகொலை குறித்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொலை நடக்கும்போது பேசுறாங்களே ஒழிய ஆணவ படுகொலைக்கென்று ஒரு தனிச்சட்டத்தை இயற்றுங்கள் என்று ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளும் குரல் கொடுத்த போது அதெல்லாம் தேவையில்லை, இருக்கிற சட்டமே போதும், ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டம் தேவையில்லை என்று தமிழ்நாடு அரசு, திமுக அரசு சொன்னது. ஏன் சொல்லிச்சு? வன்கொடுமை தடுப்பு சட்டமே போதுமானது. வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது ஆணவ படுகொலைக்காக கொண்டு வரப்படல. தீண்டாமை கொடுமைகள்ல, இந்த இரட்டை கொலை முறைகள்ல ஒருத்தன் சாதியை சொல்லி திட்டும் போது, சாதியை மேலாத்தூர் நடந்து கொள்ளும் பொழுது, சாதியை வைத்து இழிவுபடுத்தும் போது அந்த வன்கொடுமை சட்டம் PCR SC ST act வந்து பொருந்தது. ஆனா ஆணவ படுகொலைக்கு என்று ஒரு தனி சட்டம், இந்த PCR பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை சாதி ரீதியாக இழிவுபடுத்தினா மட்டும் தான் PCR பொருந்தும். ஆனா இந்த ஆணவ படுகொலை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் கொலை செய்யப்படுறாங்கன்னு பார்த்தா இல்ல. இடைநிலை சமூகங்கள்ல இவங்க உயர் சாதி என்று சொல்லக்கூடிய ஓபிசில, எம்பிசில, பிசில ஒரு பிசி இன்னொரு பிசியை வெட்டி கொண்டிருக்காரு, ஒரு ஓபி ஒரு எம்பிசி இன்னொரு எம்பிசியை வெட்டி கொண்டிருக்காரு. ஆனா அவங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்கு. அந்த ஏற்றத்தாழ்வுகளை கலவதற்கு ஆணவ படுகொலை சட்டம் இருக்காருன்னா இல்ல. அந்த வன்கொடுமை சட்டம் அங்க பாயுமானா பாயாது, வெறும் கொலை வழக்கா மட்டும்தான் பாயும். அப்ப இந்த ஆணவ படுகொலைக்கு என்று ஒரு தனி சட்டத்தை இயற்றினால் குறைந்தபட்சம் எப்படி வந்து ஒரு பெண் குழந்தைகளை வன்கொடுமை செய்தால் போக்சோ இருக்கோ, பெண்களுக்கு என்று விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இருக்கோ, தமிழ்நாடு விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் தனி ஆக்ட் இருக்கு. அதே போல இந்த ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் ஏன் இயற்றப்படலை அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுகிறது. அதெல்லாம் தாண்டி அது கொலை நடந்த பிறகு ஆணவ படுகொலைக்கான தனிச்சட்டம், அவங்களுக்கான தண்டனை, நீதிலாம் வேற. முதல்ல திமுக இந்தியாவில் எந்த ஒரு அரசும் வந்து தன்னை சமூக நீதி அரசுன்னு சொல்லல, தன்னை சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று எந்த ஒரு கட்சியும் சொல்லல. நாங்கள் தான் சமூக நீதி அரசு, சாதியை ஒழித்த அரசு, சமத்துவத்தை போற்று அரசு. பெரியார் சாதியை ஒழிச்சாரு, அண்ணா சாதியை ஒழிச்சாரு, கலைஞர் சாதியை ஒழிச்சாருன்னு சொல்றீங்க. எல்லாரும் சாதியை ஒழிச்சாங்கன்னா எப்படி சாதிய ஆதிக்கத்தோடு ஒரு கொலை திருநெல்வேலியில துள்ள துடிக்க ஒரு 28 வயசு இளைஞன் கொலை செய்யப்பட்டிருக்கான்? எப்படி கொலை செய்யப்படுறான்? அப்ப சாதியை நீங்க ஒழிக்கல, சாதிக்கு பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பட்டத்தை ஒழிச்சிருக்கீங்க, சாதி பட்டத்தை. ஆனா உண்மையிலே சாதி ஒழிக்கப்பட்டிருக்கா? சாதி ஆதிக்கம் ஒழிக்கப்பட்டிருக்கா? அந்த வெட்டி கொண்ட சுர்ஜித் வந்து ஒரு பெரிய ஏற்கனவே அக்யூஸ்டா இருந்தவன், தொடர் கொலைகள் பண்ணவன், கூலிப்படை அப்படிலாம் இல்ல, அவனும் பட்டதாரி தான், படிச்சவன் தான். படிச்சவன் கையில வாள் எப்படி வந்துச்சு? படிச்சவனுக்கு எப்படி சாதி ஆதிக்க சிந்தனை வந்துச்சு? அப்ப இந்த அரசும் இந்த ஆட்சியும் இந்த அதிகார வர்க்கமும் இதுவரைக்கும் செஞ்சது என்ன? இதெல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டுல சமூக நீதி கண்காணிப்பு குழு அப்படின்னு ஒரு புழு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வாடிக்கையா சொல்லுவாங்க, புழு கூட அறாங்களும் நகலும், ஆனா திமுக போட்ட குழு அராடி கூட நகராது அப்படின்னு. இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுடைய பணி என்ன? தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள், சாதிய மோதல்கள், சாதிய அடக்குமுறை, தீண்டாமை கொடுமைகள் அப்படி நடைபெறுது. கோவிலுக்குள்ள விட மாட்டாங்க, கோவில்ல வச்சு அடிக்கிறாங்க, கோவிலுக்குள்ள போனா ஆபாசமா பேசுறாங்க, இந்த மாதிரி ஒண்ணு காதலிச்சா வெட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக இதை தடுப்பதற்காகவும் சமூகத்துக்குள்ளே இணக்கத்தை உருவாக்குறதுக்கு, ஒரு புரிதலை உருவாக்குவதற்கு, ஒரு நட்பை உருவாக்குவதற்காகத்தான் சமூக நீதி தமிழ்நாட்டில் சரியா இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக ஒரு கண்காணிப்பு குழுவை போட்டு அதுக்கு சாதி ஒழிப்பதற்காகவே தன் வாழ்நாளிலே அர்ப்பணித்த பெரும் மதிப்பிற்குரிய பேராசை பெருந்தகை ஐயா சுபவீரபாண்டி அந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவுடைய தலைவர். என்னத்தை புடுங்கி நட்டிருக்காரு? இது வரைக்கும் ஆச்சு, 4 வருஷமாச்சு சமூக நீதி கண்காணிப்பு குழு போட்டு. இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு எந்த களத்திற்கு போயிருக்கு? இப்போ திருநெல்வேலியில துள்ள துடிக்க ஒரு படுகொலை நடந்துருச்சு. சமூக நீதி கண்காணிப்பு குழு உடனடியாக போய் களத்தில் நின்றுச்சா? போய் பார்த்துருச்சா? நேற்று வரைக்கும் அது வந்து 4 பிரிவுகளை, கொலை, கொலை முயற்சி, வன்கொடுமை உள்ளிட்ட 4 பிரிவுல வழக்கு. அந்த அவங்க அப்பா அம்மா 2 பேரும் எஸ்எஸ்ஐ, அவங்களுடைய தூண்டுதல் அடிப்படையில் தான் இந்த கொலை நிகழ்ந்ததாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கவின்குமாருடைய தந்தை கண்ணீரும் கம்பளையுமாக போயிடுவார். அந்த தாயினுடைய கண்ணீரை உண்மையிலே பார்க்க முடியல. ஆசை ஆசையா வளர்த்தெடுத்து படிக்க வச்சு ஏதோ ஒரு கிராமத்திலிருந்து கிளம்பி வந்து சென்னையில ஒரு பெரிய பொறியியல் நிறுவனத்துல சாஃப்ட்வேர் கம்பெனில ஒரு வேலை பார்த்து பையன் லைஃப்ல செட்டில் ஆயிடுவான், நம்மள மாதிரி ஊருக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு நடக்க மாட்டான், அவன் போய் செட்டில் ஆயிடுவான்னு நினைச்சு ஆசையோடு வளர்த்த பிள்ளைய துள்ள துடிக்க கொன்னுட்டாங்கிற செய்தியை கேட்டத தாய் வந்து எவ்வளவு கதறி அழுதாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த களத்துல போய் நின்று இதை சரி செய்வதற்கு, இல்லை இனிமேல் களைவதற்கு இதுக்கு ஒரு சரியான தண்டனையை கொடுத்து, ஒவ்வொரு முறையும் தண்டனை கொடுத்தா மட்டும்தான் குற்றம் குறையும். கடுமையான தண்டனைகள் வரும்போதுதான் குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஒரு அத்திபூத்தார் போல இந்த யுவராஜுடைய வழக்குல, கோகுல்ராஜ் கொலை வழக்குல யுவராஜுக்கு வந்து சாகும் வரை சிறை தண்டனை கிடைச்சிருச்சு. அதுல வந்து போதிய சாட்சியங்கள்லாம் இருந்த பிறகு, அதுவும் நீதி மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாப்பா மோகன் தலையிட்டு அவர் அந்த வழக்கை எடுத்து நடத்ததுனால குறைந்தபட்சம் வந்து அந்த ஒரு வழக்குல மட்டும் சாகும் வரை சிறை தண்டனை கிடைச்சு. இந்த கண்ணகி முருகேசன் வழக்கு கிட்டத்தட்ட 25 வருஷம் இழுத்துச்சு. 25 வருஷம் கழிச்சு தான் அந்த கண்ணகி முருகேசனை ஆணவ படுகொலை செய்த, உயிரோடு கொன்று புதைத்த அந்த கும்பல்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடைத்தது. அப்புறம் இப்படி அது ஒன்று ரெண்டு தான். இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஓராயிரம் ஆணவ படுகொலை இருக்கு. இந்த ஆட்சி காலத்துல 26 வெளியே தெரியாம விபத்துங்கிற பேர்ல குளத்துல குளிச்சிட்டு இருக்கும்போது கொன்னது, மாடியில தள்ளி விட்டு கொன்னது, மருந்து ஊசி போட்டு கொன்னது, மாத்திரை கொடுத்து கொன்னது, எத்தனை எத்தனை இருக்கு. பரியேறும் பெருமாள் படத்துல வரும் ஒரு தாத்தா வந்து ஒரு வயசான ஆள் வந்து ட்ரெயின்ல தள்ளி விடுவாரு, குளத்துல வச்சு இது பண்ணுவாரு. அப்புறம் வந்து ஒரு அந்த அந்த காதலிக்கிற பெண்ணை வந்து கள்ள தூக்கி போட்டு கொள்வாரு, தூக்குல போட்டு கொள்வாரு அப்படின்னு நடந்துச்சு இல்லையா? இது ஒன்றும் நடக்காத விஷயத்த மாரி செல்வராஜ் எடுத்தல, நடந்ததுதான். பரியேறும் பெருமாள்ல என்ன காட்டப்பட்டுச்சோ அதுதான் நேத்து நடந்திருக்கு. அப்பா அம்மாட்ட வந்து பேசு, அப்பாட்ட அம்மாட்ட வந்து பேசி சரி பண்ணுவோம், எங்க அப்பா அம்மா உன்னை பார்க்க விரும்புறாங்க அப்படின்னு அவன் சரி அப்பா அம்மாட்ட பேசி சரி பண்ணி நம்ம வீட்டையும் கொண்டு வந்து பேசி சரி பண்ணி இது ஒரு காதல் திருமணத்தை ஒரு arrange marriage, love marriage, arrange மேரேஜா மாத்திரலாம், நம்ம ஆசையோடு வாழ்ந்துடலாம் நம்பிக்கையோடு போனவனை வீட்டு வாசல்ல வச்சு கொலை பண்றதெல்லாம் கொடுமையினுடைய உச்சம். சுப்பிரமணியபுரம் படத்துல வந்து இறுதி காட்சியில எப்படி வந்து சமுத்திரக்கனி அந்த ஜெய்ய வர சொல்லி வம்படியா அவளை வச்சு வர சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ஒண்ணு நடக்குமோ இங்கேயும் நடந்திருக்கு. ஆனா என்ன, இந்த பொண்ணுக்கு தெரியாது. இந்த பொண்ணுக்கு உண்மையிலேயே நம்ம அம்மா அப்பாட்ட பேச போறாங்க அப்படின்னு அதை நினைச்சிருக்கலாம். இல்ல அந்த பொண்ணு இவன் வந்து எங்கேயும் வேற எங்கேயோ கூட்டு போறான்னு கூட்டு போயிருக்கலாம். அந்த பொண்ணு இவனை அனுப்பி வைக்கல. ஆனா அந்த பொண்ணு இருக்க இடத்துக்கு இவன் வந்து வந்திருக்கான். அண்ணகாரன் வந்து இவனை ஒரு திட்டமிட்டு பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு இந்த கொலையை அரங்கிட்டு இருக்கிறான். அரங்கிட்டு அவன் போய் சரண்டரும் ஆயிட்டான். சரி, நடந்துருச்சு. இப்ப எப்படி இது தடுப்பது? இது இந்த ரெண்டு பேருக்குமான தூக்கு தண்டனை கொடுத்துட்டா நின்றுமா? இந்த மூணு பேருக்கும் தூக்கு தண்டனை போட்டா நின்றுமா? இதுக்கப்புறம் நடைபெறாமல் இருப்பதற்கு இந்த அரசும் இந்த அதிகாரமும் இந்த சமூக நீதி கட்சியும் திமுகவும் என்ன பண்ண போகுது? தமிழ்நாட்டுல சாதி கட்சிகளை தடை செய்யற வர இந்த சாதிய மேலாதிக்கத்தை ஒன்றும் செய்ய முடியாது. சாதி கட்சிகள் இருக்கிற வரை சாதிய மேலாதிக்கம் இருக்கும். சாதி கட்சிகள் இருக்கிற வரை ஆணவ படுகொலை நடைபெறும். சாதி கட்சிகள் இருக்கிற வரை சாதி சண்டைகளும் சாதி கலவரமும் தீண்டாமை கொடுமையும் இருந்து கொண்டே இருக்கும். சாதி கட்சிகள் தங்களுடைய இளைஞர்களை அவன் தன்வசப்படுத்துவதற்காக நம்ம வீட்டு பெண்களை வேற ஒருத்தன் காதலிச்சிடக்கூடாது, காதலிச்சா வெட்டு குத்து கொலை பண்ணு, பெண்கள் தான் நம்முடைய பெருமை, பெண்கள் தான் நம்ம குல கௌரவம், பெண்கள் தான் நம்முடைய அடையாளம், பெண்களை நம்ம பாதுகாக்கணும், நமக்கு இன கலப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு பேசி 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 பிரெயின் வாஷ் பண்ணி இளைஞர்களை தான் துடிப்பா இருப்பான், இளைஞர்களை தான் வந்து உணர்வுபூர்வமா இருப்பான். அந்த இளைஞர்கள் எங்க இருக்கான்? முழுக்க சாதி கட்சியில இருக்கான், இல்ல மத கட்சியில இருக்கான். மதமும் அந்த வேலை பண்ணுது, சாதியும் அந்த வேலை பண்ணுது. அப்ப இந்த ரெண்டும் இருக்கிற வர, மத கட்சிகளும் சாதி கட்சிகளும் இருக்கிற வர ஆணவ படுகொலை என்பதை தடுக்கவே முடியாது. அந்த சாதி கட்சிகளோடு தேர்தல் நேரத்தில் கூட்டு வச்சு சீட்டு கொடுத்து ஓட்டை பறிப்பதற்காக, இல்ல ஏதாவது ஒரு சாதிக்குழு சிக்கலா ஒரு சாதி கட்சிக்காரர் தலைவரை அனுப்பி அதை சமரசம் செய்ய, அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்கு இந்த சாதி கட்சிகளை ஊக்குவிக்கிற இந்த திராவிட கட்சிகளும் இந்த சாதி கட்சிகளும் இந்த மத கட்சிகளும் ஒழிக்கப்படும் வரை, ஒழியும் வரை ஒண்ணும் பண்ண முடியாது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.